வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் இங்கே பார்த்ததுல உங்களோட அந்த ரெஸ்பான்ஸை நான் வந்து நேரடியாக வந்து கேட்டதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் அவ்வளோ பாராட்டுக்கள் இதெல்லாம் பாலாசருக்கு தான் போய் சேரும் சுரேஷ் காமாஜி சார் ஏன்னா பல தடைகளை தாண்டி இன்னைக்கு வந்து நாங்கள் படத்தை இங்கே கொண்டு வந்தோம் ஆனா ஃபர்ஸ்ட் ஷோ நாங்கள் வந்து போய் தியேட்டர்ல பார்க்கும் போது ஆடியன்ஸோட ரியாக்ஷன் அது எவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எல்லாம் ஒரு பதிலாக இருந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு லேடிஸ்க்கெல்லாம் பிடிச்சிருக்கு ஃபேமிலிஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க பசங்க எல்லாம் சூப்பர்னு இன்னைக்கு என்னோட பர்ஃபார்மன்ஸை பற்றி பேசுகிறாங்கன்னா அது வந்து சார் தான் காரணம் ரொம்ப ரொம்ப நன்றி என்னோட கரியரில் இது ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சிருக்கு அண்ட் எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்கள் ஐ திங்க் இங்கே வந்த எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் என்னோட நன்றி ஏன்னா அமேசிங் ரெஸ்பான்ஸ் எல்லாருமே ரொம்ப இருக்கு அப்படின்ட்டு இருக்காங்க ஸோ மக்கள் எல்லோரும் போய் தேட்டரில் பாருங்கள் ஐ திங்க் நிச்சயமாக உங்களுக்கு அந்த பாதிப்பும் அந்த ஒரு உணர்வும் உங்களுக்கு புரியும் தேங்க்யூ ஸோ மச் ஒரு லவ்லி ரெஸ்பான்ஸ் நாங்கள் இப்போ தொடர்ந்து அடுத்தடுத்து தேட்டரில் போய் படத்தை பார்க்க போறோம் வெலி வெலி ஹாப்பி தட் எல்லா இடத்துலயும் பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு அண்ட் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கிடைச்சிட்டு இருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் அது ஒண்ணும் இல்ல அதாவது ஒரு டெக்னிக்கல் அதாவது ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல ஒரு அது நம்ம நான் அதை பண்ண முடியல. அது காலையில் பண்ணிட்டு பேங்க் டைம்ல அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதான் வேறு வேற அது மேஜராக ஒரு பெரிய இல்லை ஒரு இல்ல இல்ல. இல்ல இல்ல நீங்க சொல்றது கரெக்ட்.

பேசாமலே சம்பவம் பண்ணிருக்காருல்ல பேசி சம்பவம் பண்ற கூட பேசாமலே சம்பவம் தெரியும் இல்ல அது அந்த கஷ்டங்கள் வந்து நல்ல விஷயமா எனக்கு தோணுச்சு படம் பண்ணும்போது எனக்கு ஏன் அதை சொன்னாருன்னு அப்புறம் தான் புரிய வந்து

அது சட்டமாக்க முடியாது அது என்னோட தனி மனித விருப்பம் அதெல்லாம் சட்டமாக்கிட்டு நீங்க எல்லாம் பண்ணுங்க நம்ம சொல்ல முடியாது ஒவ்வொருத்தருக்கு ஒரு கோவம் இருப்பேன் உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா உங்களுக்கு ஒரு கோவம் இருக்கும் அதை சட்டமாக்க முடியுமா முடியாது அப்படியே தனி அந்த மாதிரி அவனோட கோவம் அந்த கேரக்டரோட கோவம் வந்து இப்படிதான் பண்ணணும் அப்படின்றத அவன் அவனுடைய கோர்ட்ல அவனுக்கு கொடுக்க பண்றாரு அதை வந்து நம்ம சட்டமாக்குங்கலாம் சொல்லல இல்ல இதை இப்படி கட்டாயப்படுத்துங்கன்னு நம்ம சொல்லலாம் நீங்க வந்து பிரபாகரம் படத்துக்கு

நீங்க அப்படிதான் பாக்கணும் தவிர நீங்க கிறிஸ்டின் எல்லாம் இப்படி இருங்கன்னு நம்ம சொல்லல நம்ம இந்த கேரக்டரா தான் நீங்க பாக்கணும் நீங்க எல்லாரும் இப்படி இருங்க நம்ம எங்க சொன்னா அதுல மத்தவங்களும் அப்படி இல்லையே அவர் ஒரு ஆள் தான் இருக்காரு நீ அப்படிதான் அவருக்கு அந்த பொண்ணுதான் வச்சு விடும் அந்த என்னோட தங்கச்சி தான் அவருக்கு வச்சு விடும் நீங்க கமல் சார் ஒரு இதுல சொல்லிருப்பாரு அதாவது வந்து என் மகள் எனக்கு வந்து இறை நம்பிக்கை கிடையாது என் மகள் வந்து எனக்கு பொட்டு வைப்பாங்க நான் அதை அழிக்க மாட்டேன் அப்படின்னா ஏன்னா அது வந்து என் மகளோட நம்பிக்கை அதை நான் அழிக்க மாட்டேன் அது மாதிரி அந்த பாதிரியாருக்கு அந்த பொண்ணு வைக்கிறாங்க அது வந்து அவங்க அவங்க அந்த பதரியார் மேல இருக்க அந்த பொண்ணுக்குள்ள நம்பிக்கை அவருக்கு அது அந்த பொண்ணுக்கு மேல உள்ள பாசம் அது நம்பிக்கையதான் நீங்க பாக்குனாங்க நீங்க அங்கெல்லாம் கடவுள் அததான் சொல்றாங்க மனிதன் பேசக்கூடிய படம் தான் இது கடவுளோ மற்ற இதை பேச மனிதன் பேசக்கூடிய படம் அதனாலதான் ஓப்பனிங்ல பிள்ளையாரையும் நம்ம பெரியாரையும் வந்து சமப்படுத்தி நீங்க நீங்க நீ இல்ல இல்ல நீங்க கேட்ட நீங்க இஸ்விதா காலைல வரல நீங்க இல்ல அதுக்கான எத்தனை இரவு நாங்க எடுத்துக்கிட்ட ரிஸ்க் தான் அவங்க வாய்ஸ் அவுட் பண்ண முடியாதுல்ல யாரு வாய்ஸ் அவுட் பண்ண முடியாதோ அதை வந்து நம்ம திரையில வந்து அவங்க வாய்ஸா தான் நம்ம காமிச்சிருக்கோம் அது பாலாசருக்கான ஒரு அவர் அதை காட்டணும்னு விருப்பப்படுறாரு அதைதான் காட்டியிருக்கோம்

எதுவுமே இல்ல இன்னைக்கு ஆடியன்ஸ் அதை பார்த்து பாராட்டும் போது அந்த அந்த சந்தோஷத்துக்காக தான் வேலை செஞ்சிருக்கோம் இன்னைக்கு அது நடக்கணும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவ்வளவுதான் ஒண்ணும் பாலா சார் கரெக்டா செதுக்கி இருக்காரு பாலாசரோட விஷயம் இருக்கா இப்ப இந்த இடத்துல ஐநூறு பேர் இருக்கான் எல்லாரும் ஒரே மாதிரி என்ன இருக்கா ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருப்பா அதெல்லாம் நம்ம ஆசைப்படுறோம் அப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறான்

வாய் பேச அவனோட உணர்வுகளை வெளிய சொல்லணும் பாட்டு கூட கிடையாது பாட்டு இல்லாம நாங்க எடுத்தோம் இப்போ நீங்க பாக்குறது பாட்டோட சிங்க் ஆகியிருக்கே தவிர அப்போ வந்து பாட்டு இல்லாம அந்த வரிகளை மட்டும் வச்சு நம்ம ஒரு விஷயம் நம்ம பண்ணோம் அதுதான் இன்னைக்கு எல்லாரும் அப்ரிஷியேட் பண்றாங்க

என்னோட படம் எனக்கு எல்லாமே பிடிக்கும் நான் எப்படி என் படத்தை வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு எனக்கு பிடிச்சிருக்குன்னு எடுப்பேன் அது உங்களுக்கு சம்டைம் பிடிக்கும் பிடிக்காம போகும் எனக்கு ஒரு வேலை கனெக்ட் ஆகும் சோ உங்களுக்கு அது கனெக்ட் ஆகாம இருக்கலாம் அதுக்காக எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது எனக்கு பிடிச்சதான் எல்லா படமே என்னோட படம் மக்கள் மக்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க மக்கள் பிடிக்கலன்னு சொல்ல மக்கள் நீங்கள் மக்கள் தானே நாளைக்கே ஒரு பாப்பாரு

தேங்க்யூ சோ மச் அண்ணா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் உங்க எல்லாரோட பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் படத்தை வந்து இன்னும் இன்னொன்னு எல்லா ஆடியே பாருங்க தேங்க்யூ தேங்க்யூ சோ நல்வாழ்த்துக்கள் பிரதர்ஸ்